அவன் இல்லாம எப்படி?
அவன் வந்துதான் நடக்கலைங்க. எங்க அண்ணன் மனசை வச்சிருக்கிறதா நடக்க போகுது. முருகனால முப்பது வருஷம் ஆனாலும் இந்த கொடையை நடத்த முடியாது.
என்னமோ சொடல மாடனே உங்க நொன்னை பேச்சதான் கேப்பாருன்ற மாதிரி சொல்ற. இங்க முருகன் இல்லாம கொடை இல்ல.
இல்ல, மாதவி சாவு இருந்ததுக்கே கொடையை நிறுத்துனீங்க. அவன் கொலையா படுத்து நிக்கா, அது சாமிக்கு தீட்டு இல்லையா? கொலை பண்ணவனை வச்சுக்கிட்டு கோயில்ல கொடை நடத்தலாமா?
அவன் கொலையாளியா இல்லையான்னு கோர்ட்டே முடிவு பண்ணல, அதுக்குள்ள நீ ஏன்பா தீர்ப்பு எழுதுற?
அவன் நரபராதின்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் கொடை நடத்தலாம். சரியா?
முருகனுக்காக கொடை நிறுத்த வேணாம். ஊருக்காக எதனால விட்டு கொடுக்கலாம். ஆனா நம்ம சுடல மாடனை விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஐயா, ஊருக்கு சாமி முக்கியம், ஆசாமி முக்கியம் இல்லை. அதனால கொடை நல்லபடியா நடக்கட்டும்.
கொடையை நான் தான் முன்னிருந்து நடத்துவேன். நான் தான் அந்த கோயிலோட தர்மகர்த்தா.
கோயில் இடம் ஒண்ணுதுன்னா ஒரு ஒவ்வொரு பூசைக்கும் நேர்த்தி கடனுக்கும் நாங்கெல்லாம் உங்க வீட்டு வாசல் வந்து கையை கட்டி நிக்கணுமா? கோயில் இடம் தனியா இருக்கு போச்சுன்னா அவங்க வீட்டு திண்ணையில சாமி வந்து உட்கார வைக்கணும்னு சொல்லுவாங்க.
அப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க?
முத்து.